Kovai Gandhipuram மேம்பாலத்தில் இரு இடங்களில் இறங்குதளங்கள் அமைக்க தமிழக அரசு 25 கோடி ரூபாய் ஒதுக்கியது. மெட்ரோ ரயில் திட்டத்தை காரணம் காட்டி இவ்விரு இறங்குதளம் கட்டும் பணியை மாநில நெடுஞ்சாலைத்துறை கைவிட்டுவிட்டது. கோவை காந்திபுரத்தில் town busstand, centralbusstand, அதிவிரைவு busstand, ஆம்னி பஸ் ஸ்டாண்டுகள் அருகருகே அமைந்திருக்கின்றன. நஞ்சப்பா ரோடு, crosscutroad, 100 அடி ரோட்டில் வர்த்தக நிறுவனங்கள் அதிகமாக இருக்கின்றன. இதன் காரணமாக gandhipuram பகுதியை தினமும் லட்சக்கணக்கானோர் பயன்படுத்துகின்றனர். அதே நேரம் கணபதி, சரவணம்பட்டி, அன்னூர் பகுதிகளில் இருந்து கோவை நகர் பகுதிகளுக்குள் வருவோர் ஏராளம். இதேபோல் கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதிக்கு பணி நிமித்தமாக செல்வோரும் அதிகம். அதனால் காலை முதல் இரவு வரை எந்நேரமும் மக்கள் நடமாட்டமும் வாகன போக்குவரத்தும் அதிகரித்து காணப்படுகிறது. போக்குவரத்து நெருக்கடியை தவிர்க்க gandhipuram பகுதியில் மேம்பாலம் கட்டப்படும் என தமிழக முதல்வராக கருணாநிதி இருந்தபோது அறிவிக்கப்பட்டது. அவிநாசி ரோடு, உப்பிலிப்பாளையம் பழைய பாலத்தில் வாகனங்கள் சுற்றிச் செல்வது போல் crosscutroad மற்றும் 100 அடி ரோடு சந்திப்புகளில் rotary அமைத்து எதிர் திசையில் உள்ள ரோடுகளுக்கு செல்லும் வகையில் மேம்பாலம் வடிவமைக்கப்பட்டது. நிலம் கையகப்படுத்த கடைகளை அகற்ற வேண்டியிருந்தது. அதை தவிர்க்க rotary அமைக்கும் திட்டம் அதிமுக ஆட்சியில் கைவிடப்பட்டு இரு அடுக்கு பாலங்களாக டிசைன் மாற்றப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இப்போது கணபதியிலிருந்து வருவோர் பாரதியார் ரோட்டுக்கு கீழிறங்க முடியாமல் நஞ்சப்பா ரோடு பார்க் கேட் சந்திப்பு வரை வந்து ரவுண்டானாவை சுற்றி மீண்டும் திரும்பி செல்ல வேண்டியிருக்கிறது. அவ்வாறு செல்ல விரும்பாதவர்கள் பாலத்தை பயன்படுத்தாமல் ரோட்டிலேயே பயணிக்கின்றனர். இதேபோல் நஞ்சப்பா ரோட்டில் செல்வோர் 100 அடி ரோட்டில் இறங்க முடியாமல் டெக்ஸ்டூல் பாலம் வரை சென்று uturn அடித்து மீண்டும் திரும்பி வர வேண்டியிருக்கிறது.
இவ்விரு பிரச்சினைகள் தொடர்வதால் ரோட்டை பயன்படுத்தும் வாகனங்கள் இன்னும் அதிகமாகவே இருக்கின்றன. crosscutroad சந்திப்பு மற்றும் நூறடி ரோடு சந்திப்பில் வாகனங்கள் தேங்குவது தொடர்கதையாக நீடிக்கிறது. இதற்கு தீர்வு காண நஞ்சப்பா ரோட்டிலிருந்து செல்வோர் நூறடி ரோட்டில் இறங்கவும், கணபதியிலிருந்து வருவோர் பாரதியார் ரோட்டில் இறங்கவும் இறங்குதளம் அமைக்கப்படும் என அதிமுக அரசு அறிவித்தது. இவ்விரு இடங்களில் இறங்குதளங்கள் அமைக்க 25 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. தொழில்நுட்ப ரீதியாக ஆய்வு செய்து டிசைன் தயாரிக்கப்பட்டது. இச்சூழலில் gandhipuram வழியாக சத்தி ரோட்டில் மெட்ரோ ரயில் இயக்குவதற்கு கருத்துரு சமர்ப்பித்திருப்பதால் இறங்குதளங்கள் அமைக்கும் திட்டத்தை மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் நிறுத்தி வைத்திருந்தனர். தற்போது இத்திட்டத்தை கைவிட்டுவிட்டனர். மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இன்னும் மத்திய அரசு அனுமதி தரவில்லை. அனுமதி அளித்த பின் நிதியுதவி பெற்று செயலாக்கத்துக்கு கொண்டு வருவதற்கு இன்னும் பல ஆண்டுகளாகும். அந்த திட்டம் வருவதற்காக இறங்குதளம் அமைக்கும் பணியை கைவிட்டது கோவை மக்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக மாநில நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் ஞானமூர்த்தியிடம் கேட்டதற்கு, gandhipuram மேம்பாலத்தில் இரு இடங்களில் இறங்குதளங்கள் அமைக்கும் திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. பல தரப்பில் இருந்தும் கோரிக்கைகள் வருகின்றன. எதற்காக கைவிடப்பட்டது என்பதை அறிந்து மீண்டும் பரிசீலித்து அப்பணியை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.